வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செப்டம்பர் மாதத்தில் சுங்கத்திற்கு அதிக வருமானம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தேவை ஏற்பட்டால் மேலதிக பாதுகாப்பை வழங்க முடியும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. ஹுங்கம இரட்டை கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட 4 கைது. இன்றும் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மருந்துகள், மருத்துவ உபகரணங்களுக்கு பற்றாக்குறை இருப்பின் அவற்றை கொள்வனவு செய்வதற்கான பெருகை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
பதவியவில் இருந்து ஒருவர் எனக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தங்களுடைய பகுதியில் அதிகளவான சிறுநீரக நோயாளிகள் இருப்பதாக கூறினார். இரத்தத்தை மாற்றுவதற்கு ஊசி இல்லை. 2 ஊசிகளுக்கு 2000 ரூபாய் தனியார் வைத்தியசாலையில் எடுப்பதாக கூறினார். இது பதவிய வைத்தியசாலை நிலைமையாகும். பதவியவில் மாத்திரமல்ல, நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளும் இரத்தம் மாற்றுவதற்கான ஊசியை பெற்றுக் கொள்வதற்காக கஷ்டப்படுகின்றனர்.
බොහොම දුක් විඳිනවා.
පදවිය පමණක් නෙවෙයි, ඒ ප්‍රශ්නය තිබුණා රෝහල්
பதவியவில் மாத்திரமல்ல, அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த பிரச்சனை காணப்பட்டது. அந்த ஊசியில் இரண்டு வகைகள் உள்ளன. இந்த விலை மனுவினை பெற்றுக்கொண்ட விநியோகஸ்தர் அதனுடன் தொடர்புடைய ஊசியை விநியோகிக்கவில்லை. அதனால் அந்த சந்தர்ப்பத்தில் சுகாதார அமைச்சுக்கு குறித்த ஊசியை கொள்வனவு செய்ய வேண்டிய தேவை எழவில்லை. எனினும் இப்போது வேறொரு விநியோகஸ்தரூடாக வைத்தியசாலைக்கு அந்த ஊசிகளை கொள்வனவு செய்வதற்கு நாங்கள் பணத்தை விடுவித்திருக்கின்றோம். அதனால் சரியான ஊசிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வழங்கப்படும். இப்போது பிரதான வைத்தியசாலைகளிலும் பிரதேச வைத்தியசாலைகளிலும் தேவையான அளவில் ஊசிகளை கொள்வனவு செய்துள்ளனர். ஏதாவது இடத்தில் அது இல்லை என்றால் நான் மீண்டும் இது தொடர்பில் ஆராய்கின்றேன்.
බලමින් ඉන්නකොට අපිට දැනෙනවා දැන් ඇත්තට ගත්තොත් ලෝකල් පර්චේස් කරන ප්‍රමාණය අඩු වෙලා තිබෙනවා කියලා.
இலங்கை சுங்கம் கடந்த செப்டம்பர் மாதத்தில் அதிக அளவிலான வருமானத்தை ஈட்டியுள்ளது. இதற்கமைய கடந்த செப்டம்பர் மாதத்தில் சுங்கத்துக்கு 2,53,152 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. இந்த வருடம் கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது 74.6% அதிகரிப்பாகும். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் சுங்கம் 1,44,969 மில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியிருந்தது. இதனிடையே இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்தின் வர்த்தக பற்றாக்குறை 414.2 மில்லியன் டாலர் வரை குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் வர்த்தக பற்றாக்குறை 422.3 மில்லியன் டாலராக காணப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தின் இறக்குமதிகளை விட ஏற்றுமதி அதிகரித்தமையே இதற்கான காரணமாகும். கடந்த ஆகஸ்ட் மாதத்தின் வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானம் 4.1% அதிகரித்துள்ளதுடன் வர்த்தக பொருட்களின் இறக்குமதி செலவு 2.6% அதிகரித்துள்ளது.
ரக்பி வீரர் வாசிம் தாஜுதீன் கொலை உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளினால் சிலர் அச்சமடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவிக்கின்றார்.
මං හිතන්නේ වැඩියෙන් කෑගෝ ගහනව නේද මේ දවස්වල?
நான் நினைக்கின்றேன், நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் இந்த நாட்களில் அதிகமாக சத்தமிடுகின்றார்கள் அல்லவா?
නාමල් රාජපක්ෂ ඇතුළු කට්ටිය. එතකොට තාජුඩීන්ගේ පරීක්ෂණය යනකොට මේ පැත්තෙන් කෑ ගහනවා. තංගල්ලේ අයිස් අහු වෙනකොට තව තව හයියෙන් කෑ ගහනවා.
தாஜுதீனின் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் போது சத்தமிடுகின்றனர்.
එතකොට බලන්න ඕන කාරණේ තමයි ඇයි මේ පරීක්ෂණ කටයුතු හරියාකාරව යනකොට එක පිරිසක් කෑ ගහනකොට ඒ කෑ ගහන එකයි මේ සිද්ධියයි අතර තියෙන සම්බන්ධයක් තියෙනවද කියලා හිතන්නේ.
இந்த பக்கம் தங்காலையில் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படும் போதும் அதிகமாக சத்தமிடுகின்றனர். விசாரணைகள் சரியான முறையில் செல்லும் போது ஒரு பிரிவினர் சத்தமிடும் போது அவ்வாறு சத்தமிடுகின்றவர்களுக்கும் இந்த சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற விடயமே இங்கு நினைக்க தோணுகின்றது.
ඒක නිසා කුහුල් හොරා කරෙන්දනේ කිව්වා වගේ අපිට යම් යම් දේවල් ඉඟි පිඟි හිතා ගන්න පුළුවන්.
அதனால் எங்களுக்கு சில விடயங்களை ஊகிக்க முடிகின்றது. இருப்பினும் நாங்கள் எந்த ஒரு நபரின் பெயரையும் வெளியில் குறிப்பிடவில்லை.
ඉතින් අපි කිසිවෙකුගේ නමක් පවසන්නේ නැහැ. ඒ සියල්ල බාර වෙලා තින්නේ විමර්ශන ක්‍රියාවලියට.
அனைத்து பொறுப்புகளும் விசாரணைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් විමර්ශන ක්‍රියාවලිය ගැන හිතනකොට සමහර අයට නිින්ද යන්නේ නැත්තම් ඒක අපේ වරද නෙවෙයි.
விசாரணைகள் செல்லுகின்ற முறைமை தொடர்பில் சிலருக்கு நித்திரை வரவில்லை என்றால் அது எங்களின் பிழை இல்லை. சிலருக்கு இறந்த காலத்தில் செய்த பிழை, இறந்த காலத்தில் விட்ட தவறுகள் என்பன நினைவில் வந்து சத்தமிட்டால் அது தொடர்பில் நமக்கு எதுவும் கூற முடியாது.
සමහර අයට අතීත අපරාධ, අතීතයේ කරපු වැරදි ඇත්ත පරීක්ෂණයක් යන්න යනකොට මතක් වෙලා සිහිනෙන් බය වෙලා කෑ ගහනවා නම් අනේ අපිට නම් කරන්න දෙයක් නෑ.
ඇමතුමා දැන් කියන්නේ මේ හොරාගේ පිටේ දැන් අලු තියෙනවා කියලානේ.
அப்படியென்றால் திருடனின் பின்பாக அழுக்கு உள்ளது என்றா கூறுகின்றீர்கள்?
ඒ වගේ නේද? <laughs> පේන්නේ. ඇයි මෙච්චර කෑ ගහන්නේ කියලා හරිනම් තොපින් වෙන්න බෑ මේ තංගල්ලට අද අයිස්ලන්තය කියලා කියන්නේ.
அவ்வாறு அல்லவா தோணுகின்றது. ஏன் இவ்வளவு சத்தமிட வேண்டும்? சரியென்றால் இன்று தங்காலைக்கு ஐஸ்லாந்து என்று கூறுகின்றனர்.
ඇයි මේ තංගල්ලෙම විතරක් මේවා වැඩි?
ஏன் தங்காலையில் மாத்திரம் அதிகமாக காணப்பட வேண்டும்?
කාගේ හරි ආශිර්වාදයක් තියෙනවා.
யாருடையாவது ஆசீர்வாதம் காணப்படுகின்றதா?
අල්ලගන්නා ලද අපරාධකරුවන්ගේ පාපෝච්චාරණ කියවෙනවද?
பிடிபட்டவர்களூடாக தமது குற்றம் வெளிப்படுமா? இவை அனைத்தும் தவறிழைத்தவர்களின் மனசாட்சி கூறும் அல்லவா?
ඉතින් ඒක දන්නේ තමන්ගේ හෘද සාක්ෂිය තමයි.
அவர்களுடைய மனசாட்சி தெரிந்து கொண்டதன் பின்னர் நித்திரையும் வராது, கதைப்பதும் என்ன என்று விளங்காது, சத்தமிடுகின்றார்கள்.
ඉතින් තමන්ගේ හෘද සාක්ෂිය දැනගත්තට පස්සේ නිින්ද යන්නෙත් නෑ. කතා කරන්නේ මොකද්ද කියලා තේරෙන්නෙත් නෑ.
இன்று சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඔහේ කෑ ගහන. කෑ ගහ ඉන්න එකෙක්ට විපක්ෂයේ කාර්යභාරය කියලා කියන්නේ නෑ.
அந்தந்த நிறுவனங்கள் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கின்றன.
අද ස්වාධීන ක්‍රියාවලියක් යනවා.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், சட்டமா அதிபர் திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் பின்பாக துரத்தி செல்கின்றனர்.
ස්වාධීන ආයතන ඇත්ත වශයෙන්ම කටයුතු කරමින් යනවා. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, නීතිපති දෙපාර්තමේන්තුව, අල්ලස් කොමිසම මේ අප වෙලා අද කෑ ගැහෙනවනේ.
உண்மையான குற்றவாளிகள் அச்சமடைந்துள்ளனர், அதனால் சத்தமிடுகின்றனர். வாசிம் தாஜுதீன் கொலை மாத்திரமல்ல, பிரகீத் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்டமை, லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் போன்றவற்றிலும் அரசாங்கம் விசாரணைகளை முறையாக முன்னெடுப்பதாக பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க வலியுறுத்துகின்றார்.
අපි පොරොන්දු පරිදි මේ තාජුදීන්ගේ ඝාතනය වගේම එක්නැලිගොඩ, ඒ වගේම ලසන්ත වික්‍රමතුංග ඝාතනය වගේ පාස්කු ප්‍රහාරය මේ සියල්ල සම්බන්ධයෙන් පරීක්ෂණ කෙරෙනවා.
வாக்குறுதியளித்தபடி தாஜுதீனின் கொலை, எக்னலிகொடவின் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் உள்ளிட்ட அனைத்து விசாரணைகளும் நடத்தப்படுகின்றன. அந்த நிறுவனங்களுக்கு நாங்கள் முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளோம்.
ඒ පරීක්ෂණ කිරීම සඳහා වෙච්ච ආයතන වලට අපි නිදහස් දීලා තියෙනවා.
எந்தவொரு பாரபட்சமற்ற அரசியல் செல்வாக்கும் இல்லாமல் நாங்கள் விசாரணைகளை நடத்தி வருகின்றோம்.
ඒ සම්බන්ධයෙන් අදාළ විශේෂඥ භාවයක් තියෙන පුද්ගලයෝ පත් කරලා තියෙනවා.
இவை பல ஆண்டுகள் பழமையான சிக்கலான விடயங்கள்.
ඒ නිසා ඒ අපක්ෂපාතීව දේශපාලන බලපෑමකින් තොරව ඒ පරීක්ෂණ සිදු කරනවා.
சில ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
මේවා සංකීර්ණ අවුරුදු ගාණක් පරණ ඒවා. ඒ නිසා මේවා සමහර ඒවා වසන් කරලා තියෙනවා, සමහර සාක්ෂි කරලා තියෙන්නේ, සමහර සාක්ෂි ලබාගත යුතු පුද්ගලයෝ නිලධාරීන් මිය
எதிர்காலத்தில் சட்டம் அதற்கேற்ப நடைமுறைப்படுத்தப்படும்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுத்துரிமை சட்டத்தின் கீழ் வராது எனவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
පහුගිය දිනක මේ සභාවේදී අනුමත
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் தொடர்பான சட்டமூலம் அண்மையில் இந்த சபையில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டமூலத்திற்கு அமைய அவர்கள் அனுபவித்து வந்த சில சொத்துக்களை மீண்டும் எமது பொறுப்பிற்கு திருப்பி வழங்கியுள்ளனர். இருப்பினும் உறுப்புரிமைகள் தொடர்பான சட்டமூலத்தில் பாதுகாப்பு தொடர்பான விடயத்தை சேர்க்கவில்லை. அதனால் அவர்கள் பயன்படுத்திய வாகனங்களை எமது பொறுப்பில் ஒப்படைத்துள்ளனர். அந்த சட்டமூலத்தின்படி சில சொத்துக்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதனால் பாதுகாப்புடன் தொடர்புடைய வாகனங்களை மீண்டும் கோரினால் அதனை வழங்குவது தொடர்பில் பரிசீலிப்பதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளது. அதனால் சட்டமூலத்தின் தொடர்பில்லாத பாதுகாப்பு தொடர்பான விடயங்களை செயற்படுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதனை நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் கூறுவதற்கு விரும்புகின்றோம்.
අපි කටයුතු කරන බව ගරු කතානායකතුමනි.
உடலையும் மனதையும் இதமாக்கும் பியஸ்ட்ரா படுக்கையறை தளபாடங்கள் கண்ணை கவரும் வடிவமைப்பில் பல வடிவங்களில் சந்தையின் சிறந்த விலைக்கு நாடு முழுவதும் உள்ள பியஸ்ட்ரா விற்பனை முகவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம். நாடு முழுவதும் அதிக வாடிக்கையாளர் நம்பிக்கை வென்ற மிக சுத்தமான சலவையை தரும் தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக விசேட விலை குறைப்பு சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. ஹூங்கம வாடிகல ரண்ண பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதுபலானே பிந்து என்ற நபர் உள்ளிட்ட நால்வர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அந்துபலானே பிந்து எனும் நபர் மீது பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டு காணப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து துப்பாக்கி மற்றும் கூரிய ஆயுதம் ஒன்றும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஹுங்கம வாடிகல ரன்ன பகுதியில் உள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை ஆணொருவரும் பெண்ணொருவரும் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தனர். போ பசிந்து என்ற பெயரில் அழைக்கப்படும் பசிந்து சேகான் என்ற நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் குறித்த நபருடன் நெருங்கிய தொடர்பை பேணியவர் என போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் ரன்ன பகுதியில் உள்ள வீடொன்றில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட போ பசிந்து என்ற நபரின் மீது போதைப் பொருள் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதுடன் குற்றவியல் வழக்கொன்று தொடர்பில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்ட ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். முகத்தை மறைத்துக் கொண்டு வந்த ஐவர் அவர்கள் வசித்த வீட்டுக்குள் புகுந்து கூரிய ஆயுதங்களினால் தாக்கி கொலை செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட போ பசிந்து மற்றும் அவருடன் நெருங்கிய தொடர்பை பேணிய பெண் ஆகியோர் 28 வயதானவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் 2 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தலவத்துகொடையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்ட சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என்பது தெரியவந்துள்ளது. கடந்த 29ஆம் திகதி கலங்கம போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த சந்தேக நபர் 12 கிராமுக்கும் அதிக ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார்.
முகத்துவாரம் பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சித்தமை, ஹெரோயின் வைத்திருந்தமை, ஆட்கடத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் குறித்த சந்தேக நபர் மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்பை பேணியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கடுவலை நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய 7 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே சில வழக்குகள் நிலுவையில் உள்ளமையும் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாடசாலைகளுக்கிடையே நிலவும் வேறுபாடுகளை குறைத்து பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி அனுபவத்தின் தரத்தை உயர்த்துவது புதிய கல்வி மறுசீரமைப்பின் பிரதான நோக்கங்களின் ஒன்றாகும் என கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கல்வித்துறை அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் கல்வி அமைச்சில் நடைபெற்றது.
මේ පාසල් අතර තියෙන අසමානතාවය. ඔය අසමානතාවය නිසාම තමයි මේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ දරුවන්ගේ පැත්තෙන් සහ මේ ඉගෙනුම් ඉගෙනීම් ක්‍රියාවලිය තුළ අද දවසේ තියෙන බරපතල ගැටලු බහුතරයක් අපි දකින දුර්වලතා ප්‍රමාණයක්ම නිර්මාණය වෙලා තියෙන්නේ පහේ ශිෂ්‍යත්වය තුළ දෙමව්පියන් සහ දරුවන් පීඩාවට ලක්වීම, තරඟකාරීත්වය, දූෂණය, වංචාවට තුඩු දෙන පරිසරයක් ඇතිවීම, දරුවන් පීඩාවට පත්වීම, ගුරුවරුන් පීඩාවට පත්වීම, විදුහල්පතිවරුන් පීඩාවට පත්වීම.
பாடசாலைகளுக்கிடையில் காணப்படுகின்ற வேறுபாடு கல்வித்துறையில் பிள்ளைகளின் பக்கத்தில் கல்வி கற்றல் செயற்பாடுகளில் இன்று பாரிய பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளது. தரம் 5 உள்ள மாணவர்கள் அவர்களது பெற்றோர் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். போட்டித்தன்மை, ஊழல் மோசடிக்கு சார்ந்து செயற்படுகின்ற சமூகம் உருவாக்கப்படுதல், பிள்ளைகள் ஆசிரியர்கள் பிரச்சினைகளை எதிர்நோக்குதல், இவை அனைத்துக்கும் மூல காரணம் எங்கிருந்து வருகின்றது என பார்த்தால் அது வேறுபாட்டினாலேயே வருகின்றது. அதனால் பாரிய தாக்கம் ஏற்படுகின்றது. எமது கொள்கையில் இந்த வேறுபாட்டை இல்லாமலாக்குவதற்கு நாம் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றோம்.
මේ සියල්ලටම අපි බැලුවොත් මූලික පදනම කොතනින්ද එන්නේ කියලා මේ ඇති වෙලා තියෙන අසමානතාවය ඒකට විශාල බලපෑමක් ඒක තුලින් සිද්ධ වෙනවා.
நியாயமான கல்வி கட்டமைப்பினை உருவாக்க முயல்கின்றோம். இங்கு இடம்பெறுகின்ற மாற்றம் மிகவும் பெருமதி வாய்ந்தது. பல சவால்களை நாங்கள் எதிர்நோக்குவதற்கு தயாராக உள்ளோம்.
අපේ ප්‍රතිපත්තිය තුළ අපි උත්සාහ කරන්නේ මෙන්න මේ අසමානතාවය ආමන්ත්‍රණය කරන්න අපි විශාල උත්සාහයක් ගන්නවා.
இதற்காக பெற்றோர்களாக, நாட்டின் பிரஜைகளாக இந்த பொறுப்புகளை ஏற்று தலையீடு செய்யுமாறு நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
මීට වඩා සාධාරණ අධ්‍යාපන පද්ධතියක් වැසියන් ලෙසත් මේ වගකීම බාර අරගෙන මැදිහත් වෙන්න, ඒ වෙනස, ඒ පරිවර්තනය කරන්න හොඳම
இந்த மாற்றம் ஏற்படுவதற்கான சிறந்த சந்தர்ப்பம் இதுவென நான் நினைக்கின்றேன். முருத்தவல நீர்த்தேக்கத்தில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுற்றுலா சென்ற குழுவினரில் ஒருவர் முருத்தவல நீர்த்தேக்கத்தில் நீராடிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மொரவக்க வரல்ல பகுதியைச் சேர்ந்த 32 வயதான ஆசிரியர் ஆவார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கிண்ணியா பகுதி மாதுளை விவசாயிகள் தமது விவசாயத்துக்கு தேவையான வசதிகளை செய்து தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிண்ணியாவில் சுமார் 5 ஏக்கருக்கும் அதிகமான பகுதியில் மாதுளை பயிற்சிகை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த மேட்டு நில பயிற்சிகை அதிகரிப்பதற்கான சாதகமான தரை தோற்றமும் வெப்பநிலையும் கிண்ணியா பிரதேசத்தில் காணப்படுகின்றது. இருப்பினும் குறித்த பயிற்சிகைக்கான நிவாரணம் அதிகாரிகள் ஆலோசனைகளின்றி தாம் பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளதாக செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுக்கு மாதுளையை பொறுத்தவரையில் வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய இம்போர்ட் பண்ணுற ஒரு பழமாக தான் இது இருக்குது. அதை நாங்கள் நிப்பாட்டணும்னு சொன்னால் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும். உதவி செஞ்சால் எங்களோட அதாவது டொலர் வெளிநாட்டுக்கு போகிறத நாங்கள் குறைச்சி கொள்ளலாம்.
இது வந்து வருஷம் முழுக்க இதை பேணி பாதுகாக்கிறதால மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் கொடுக்கணும். அந்நிய செலவாணியையும் குறைக்கணும். இந்த ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து அடுத்து மருத்துவ குணம் உள்ளது வந்து அடுத்தது வந்து இது வந்து இதில் வருவாயும் மிகவும் கூடுதல் நிறைய ஒழுங்காக பராமரித்து ஒழுங்கான ஆலோசனைகள் இருந்தால் இதை வந்து சக்ஸஸாக கொண்டு போகலாம்.
அதிக விலை கொண்ட மாதுளம் பழங்களை ஏற்றுமதி செய்வதனூடாக நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்ய முடியும் என செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் தமக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் உதவிகளை வழங்குவதற்கு அதிகாரிகள் முன்வர வேண்டும் என கிண்ணியா பிரதேச மாதுளை செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 8வது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இங்கிலாந்து மற்றும் பங்களாதேஷ் மகளிர் அணிகள் இன்றைய போட்டியில் களம் காணவுள்ளன.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறுகின்றன. தொடரின் முதல் போட்டியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து மற்றும் பங்களாதேஷ் ஆகிய இரு அணிகளும் இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் முனைப்புடன் களமிறங்க உள்ளன. பங்களாதேஷ் மகளிர் அணி முதல் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடியது. அந்த போட்டியில் 7 விக்கெட்டுகளினால் பங்களாதேஷ் மகளிர் அணி வெற்றியீட்டியது. இங்கிலாந்து அணி முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியுடன் பல பரீட்சை நடாத்தியது. அந்த போட்டியில் இங்கிலாந்து அணி 10 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது.
இன்றைய போட்டியில் நிகர் சுல்தானா பங்களாதேஷ் அணியை வழிநடத்த உள்ளதுடன் not sewer front England அணிக்கு தலைமை தாங்க உள்ளார். பங்களாதேஷ் மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிகள் இதற்கு முன்னர் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஒரு முறை மாத்திரமே மோதியுள்ளன. 2022ஆம் ஆண்டு மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போது பல பரீட்சை நடத்தின. குறித்த போட்டியில் 100 ஓட்டங்களினால் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றது. 2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் புள்ளிப்பட்டியலில் இங்கிலாந்து அணி 3வது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் அணி 4வது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி குவஹாட்டியில் இன்று மாலை 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இம்முறை மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை TV1 தொலைக்காட்சி ஊடாகவும் sirasatv.lk என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரலையில் பார்வையிட முடியும்.
கேகாலை அசுபினி நீர்வீழ்ச்சி என்பது கண்களை கவரும் இயற்கையின் படைப்பாகும். அந்த தகவலுடன் பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்புடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம். கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க பகுதியின் அழகினை இரட்டிப்பாக்கும் இயற்கையாக அமைந்த அசுபினி நீர்வீழ்ச்சியே இதுவாகும். சுமார் 100 அடி உயரமான இந்த நீர்வீழ்ச்சி பார்ப்பவர்களின் கண்களை கவரச் செய்கின்ற சுற்றுலா தளமாக காணப்படுகின்றது. தொலஸ்பாகையில் ஆரம்பமாகின்ற மகா ஓயா இந்த நீர்வீழ்ச்சி ஊடாக பாய்ந்து செல்லுகின்றமை அழகை மெருகூட்டுகின்றது. மக்களின் உரிமை சொத்தாக காணப்படும் இந்த நீர்வீழ்ச்சியை பார்வையிடுவதற்கு வருகை தரும் போது அவதானமாகவும் இருக்க வேண்டும்.
Beautiful Sri Lanka.